நாள் காலையில் ஒரு நாய்க்குட்டி தான் பசியோட ஒரு உணவு தேடி அலைஞ்சிட்ருக்கு. உணவு தேடிட்டு இருந்த அலைஞ்ச அந்த நாய்க்கு ஒரு இடத்துல அழகாக ஒரு எலும்பு துண்டு கிடைக்கிது. அந்த எலும்பு துண்டை பார்த்ததும் அந்த நாய்க்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, நம்ம பசிக்காக ஒரு எலும்பு துண்டு கிடைச்சிருச்சு, இது ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து சாப்பிட்லாமே அப்படின்னு அந்த நாயும் முடிவெடுத்து ஒரு நதிக்கரை ஓரமாக போய் அமருது. அந்த நதிக்கரை ஓரமாக போய் அங்கே உட்காந்து சாப்பிட்லான்னு நினச்ச அந்த நாய் அந்த நதிக்கரை ஓரத்தில் அதனுடைய உருவத்தை, அந்த நதியில் அதனுடைய உருவத்தை பார்க்குது. அந்த உருவம் தான் உருவம் தான் அப்படின்றது தெரியாமல் தன்னை விட பெரிய உருவம் இருக்கிறதாவும் அது வாயில் நம்மளை விட ஒரு பெரிய எலும்பு வச்சிருக்கே, அந்த எலும்பை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுதுன்னா அதை பார்த்து உழைக்குது. நம்ம உழைச்சோம் அப்படின்னா அது நம்மளை பயந்துட்டு விட்டுட்டு போயிடும்னு வேகமாக கத்தும்போது தற்செயலாக அது வாயிலிருந்த எலும்பும் தவறி நதியில் விழுந்துருச்சு. அப்போ தான் புரியுது அந்த நாய்க்கு, அந்த உருவம் வேறு யாருது இல்லை, நம்மளது தான் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழலில் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் எதையுமே நம்ம கவனிக்க மாட்டோம். அடுத்தவங்கக்கிட்ட என்ன விஷயம் இருக்கோ அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை நிறைய அதை நம்ம விட்டுருவோம். ஸோ இதிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் நமக்கு. அடுத்தவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நாம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ன்ட்டு இல்லை. பேராசை எப்போவுமே பெருநஷ்டத்தை தான் கொடுக்கும்.